இல்லையடா நீனு? பசிக்குதா? அம்மா எதுவும் சாப்பிட்டு சாப்பாடு தரவே இல்லையா உனக்கு? சுச்சோ, ஏன்டி பட்னியா கிடக்குற நீனு? நமக்கு சோறு தானப்பா முக்கியம்.
அம்மா சோறே ஆக்கல, அப்புறம் எப்படி தருவாங்க?
ஆ. சோறே ஆக்கலையா இன்னைக்கு அம்மா?
இல்லையே.
சுச்சோ, அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க மதியம்? சொல்ல வேண்டியதானே, கிச்சனுக்கு போக வேண்டியதானே நீனு?
அம்மா இல்லைன்னு
அம்மா வாமா சோறு செய்யலாம்னு சொல்லி கூப்பிட்டு போக வேண்டியதானே அம்மாவை? கூப்பிட்டியா நீனு? அம்மா வரவே இல்லையா? இங்கே பாரு, அம்மா கூப்பிட்டியா நீ? கிச்சனுக்கு கூப்பிட்டியா அம்மாவுக்கு? அம்மா வாங்கம்மா கிச்சன் போகலாம்னு சொல்லி கூப்பிட்டியா? கூப்பிட்டானா மாமா? நீ அம்மா வரல?
அவன் கூப்பிட்டான். ஃபஸ்ட்டு வா வா வான்னா, அதுக்கப்புறம் வாடா வாடா அப்படின்னா செல்லமாக கூப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
ஆ ஆ ராகுமா கூப்பிட்டாரா? ஆ ஆ அப்படியே படி போய் அப்படிதான் கூப்பிடணும் அம்மாவை.
அவன் கூப்பிட்டதுக்கப்புறம் போயிட்டு சரின்னு தோசை ஊற்றி கொடுத்தேன்.
ம்.
ஆனால் வேணாமா.
சாப்பாடு சமையல யாரா தோசை சாப்பிட்ற மத்தியானத்துல? கேள்வி கேள்விடா நீ.
சர்க்கரை டப்பா பார்த்துட்டு சர்க்கரை டப்பா கிட்ட போய் நிற்கிறான், அது வேணும்னு.
தம்பி, ஓவரா ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்க வர வர நீனு.
ஸ்வீட் சாப்பிடக்கூடாது,
ஸ்வீட்டு உப்பு இதெல்லாம் குறைச்சிக்கோ சரியா? அப்பதான் ரொம்ப நல்லது. ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு உன் மேல. ஓகே, ஒழுங்கா இருக்கணும் சரியா? உனக்கு என்ன ஐட்டம் இருக்கு? சன்ஃபிளவர் சீட் இருக்கு, மல்டி விட்டமின் ஃபுட் இருக்கு, அது மட்டும் தான் சாப்பிடணும் நீ சரியா? இங்க பாரு, எங்க அந்த பக்கம் திரும்பிக்கிற? இங்க பார்த்து சரி சொல்லு.
கோவம் வருது, கோவம் வருது நீங்கள் சொல்கிறதுக்கு.
கோவம் வருதா? கோவம் வர வயசாயிது உனக்கு.
ஆமாம், வயசாயிடுச்சுல்ல, இப்போ விவரம் வேற தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம், அப்படியா? அன்னைக்கு வேற கோவம் வந்து போய் கதவுட்ட நிக்கிறேன், கதவு திறந்து நான் வெளில போறேன்.
ஆமாம்,
அங்க போய் நிக்கிற கதவுட்ட போயிட்டு ஏன் வெளில போகணுமா நீனு? பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரா தாண்டி இருக்கு.
தடையை கொடுக்கணுமா?
சரி உமா
பேசுனீங்களா? நல்லா கடிச்சிட்டு உமா தர்றாரு.
சரி சரி, டாடி திட்டல சரியா? ம், குட் பாய்.